Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற முக்கியமான வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான அதே சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ. எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் கண்டிப்பாக உள்ளே வந்திருப்பீங்க. நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்களுக்கு இருந்த PCOD ப்ராப்ளம் நம்ம சேனல் பார்த்து ஃபாலோ பண்ணி அது சரியாகி டாக்டரே ரொம்ப ஆச்சரியப்பட்டதாக நம்மக்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு அவங்க அப்படி என்ன தான் ஃபாலோ பண்ணாங்க, என்னென்ன விஷயங்களை செஞ்சாங்க நம்ம சேனலை பார்த்து அப்படிங்கிறத இப்போ நம்ம உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு அவங்க கமெண்ட் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டே வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ரொம்ப வருஷமாக PCOD PCOS ப்ராப்ளம்னால கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுட்டு போயிடலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் seeds powder, biotin nuts powder, weight loss powder, weight gain powder, மூன்று விதமான ஹெல்த் மிக்சஸ், மில்லட் கஞ்சி வகைகள், மில்லட் பொங்கல் மிக்ஸ், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசியில் செஞ்ச பூங்கார் அரிசி கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி, லட்டு வெரைட்டிஸ், இப்படி எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களுக்கு நல்ல முளைக்கட்டின ராகி மாவு, நேந்திரம் பனானா பவுடர், இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இதை வாங்கி பயன்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நம்ம சிஸ்டர் சொன்ன அந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா உங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணி PCOD ரெடி ஆகிட்டு அக்கா, thanks அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது PCOD சரியாயிருச்சு அப்படிங்கிறது தான் அவங்க அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டாக்டரே ஆச்சரியப்பட்டாங்க, ஆரம்ப ஸ்டேஜ் என்பதால் சீக்கிரமாக சரியாயிடுச்சு, ரெடி ஆகிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலர்ச்சிக்காய் ஐந்து மிளகு பொடி பண்ணி வச்சு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டேன் அக்கா. அதே மாதிரி பீரியட்ஸ் டென் டேஸ் தள்ளி போயிருந்தது. கார்டு செக் பண்ண ஒரு கோடு தான் காண்பித்தது. டேட்டாகவும் ரொம்ப ஃபீலாக இருந்தது. இருந்தாலும் நான் அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகா, வெந்தயம், கிராம்பு டீ, நவதானியங்கள், மாதுளை, லெமன் ஜூஸ், விளக்கெண்ணெய் மசாஜ் என நீங்கள் சொன்ன எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக பேபி பிறக்கும். நீங்களும் கடவுளின் ஆசிர்வாதம் எனக்கு துணையாக இருக்குங்க அக்கா. ரொம்ப நன்றி அக்கா. அழகாக தெளிவாக சொல்கிறீங்க. வீடியோவில் விவரங்களை நான் அழகாக தெளிவாக சொல்கிறீங்க, நன்றி அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை மாதிரி குழந்தை செல்வம் எல்லோருக்கும் கிடைக்க ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அதே மாதிரி உங்களுக்கும் நிச்சயமாக சீக்கிரமாகவே PCOD சரியான மாதிரியே பேபியும் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக நம்ம டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஃபாலோ ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குட் நியூஸ் சொல்லுவீங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்குவோம். இந்த சிஸ்டருக்காக நம்ம எல்லாருமே சீக்கிரமாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிக்குவோம். இவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிசிஓஎஸ், பிசிஓடி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஹோம் ரெமடி அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. இது எல்லாமே ட்ரீட்மெண்ட் போகணும். சில நேரங்களில் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இருந்தாலும் இது எல்லாமே எந்தவித ட்ரீட்மெண்ட்டுமே இல்லாமல் நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக நம்பி தாங்க ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் வீடியோஸ் எல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து ரீசெண்டாக இல்லை, ஒரு ஒரு வருஷம் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்ருதி ஹாசன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. நான் பிசிஓஎஸ்னால ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த சிம்டம்ஸ் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் வந்து அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறது, அவங்க ஃபுட் எடுத்துக்கிறது, டயட்டு, லைஃப் ஸ்டைலில் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணாங்க, இது எல்லாமே வந்து பண்ணுறாங்க. ஸோ ஏன் அதை வந்து சொல்கிறாங்க? அவங்க நே நீட்டாக வந்து போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு டேப்லெட் மட்டும் சாப்பிட்டுட்டு ஏன் அவங்களால இருக்க முடியலை, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிசிஓஎஸ், பிசிஓடி இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற எந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டைலுக்கும் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கும் நீங்கள் மாறினா மட்டும்தான் இதை நீங்கள் வந்து நிரந்தரமாக சரி பண்ண முடியும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் மட்டும் பண்ணி இந்த மாதிரி டேப்லெட் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் எதுவுமே பண்ணலை அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி ரொம்ப சிவியராக பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ ஆரம்ப ஸ்டேஜ் அப்படிங்கிறப்போ இப்போ இந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி நீங்கள் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணி நல்ல ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறினாலே சரியாயிடும். உங்களுக்கு சிவியராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக ட்ரீட்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணும்போது அது ரொம்ப சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகி திரும்ப வராத அளவுக்கு அது கம்ப்ளீட்டாக சரியாயிடும். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்பி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சிஸ்டர் மாதிரி நீங்களும் வந்து பண்ணாலே நிச்சயமாக ஆரம்ப ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து அது சரியும் ஆகிடும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் ரெண்டுமே லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனால் வர்ற ஒரு டிஸார்டர் தான். ஸோ இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம திரும்பவும் நம்மளோட லைஃப் ஸ்டைலை நல்ல முறையில் மாற்றணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you. நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.